இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் மகள் டாக்டர் Tamilisai சவுந்தரராஜன். தமிழக பாரதிய ஜனதா தலைவராக பதவி வகித்த காலத்தில் Tamilisai சவுந்தரராஜனின் ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். தாமரை மலர்ந்தே தீரும் என முழக்கமிடுவதும், பாரதிய ஜனதாவின் தோல்விகளை வெற்றிகரமான தோல்வி என ஏற்றுக்கொண்டதும் மறக்க முடியாதவை. 2006இல் முதன்முதலாக ராதாபுரம் சட்டசபை தொகுதியில் Tamilisai போட்டியிட்டார். அந்த தேர்தலில் வெறும் 5343 ஓட்டு மட்டுமே பெற்று ஐந்தாவது இடம் பிடித்த Tamilisai யின் மொத்த வாக்கு சதவீதம் 4.70. 2011 சட்டசபை தேர்தலில் சென்னை வேளச்சேரி தொகுதியில் களம் கண்டவருக்கு 4.63% வாக்குகள் தான் கிடைத்தன. லோக்சபா தேர்தலை பொறுத்தவரையில் 2009இல் தான் முதன்முதலில் வாய்ப்பளிக்கப்பட்டது. வடசென்னை லோக்சபா தொகுதியில் பாரதிய ஜனதா வேட்பாளராக போட்டியிட்ட Tamilisai 23,350 வாக்குகள் மட்டுமே பெற்றார். அவர் பெற்ற மொத்த வாக்கு சதவீதம் 3.54. 2019 லோக்சபா தேர்தலில் மீண்டும் களத்துக்கு வந்த Tamilisai தூத்துக்குடியில் திமுகவின் கனிமொழியை எதிர்த்து போட்டியிட்டார். தேர்தலில் தோற்றாலும் 2,15,934 வாக்குகள், அதாவது 21.8% வாக்குகளை பெற்று தனது வாக்கு சதவீதத்தை கூட்டினார். பின்னர் தெலங்கானா மாநில கவர்னராக நியமிக்கப்பட்ட Tamilisai க்கு புதுச்சேரி மாநில துணைநிலை கவர்னர் பொறுப்பும் கூடுதலாக வழங்கப்பட்டது. இப்போது கவர்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் தேர்தல் அரசியலுக்கு திரும்பிவிட்டார் Tamilisai. இன்று வெளியான பாரதிய ஜனதா வேட்பாளர் பட்டியலில் தென்சென்னை வேட்பாளராக Tamilisai அறிவிக்கப்பட்டுள்ளார். அங்கு திமுக சார்பில் வேட்பாளராக ThamizhachiThangapandian ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தார். பெயரில் மட்டுமல்லாது இரண்டு பேருக்குமே நிஜ வாழ்க்கையிலும் தமிழின் மீது ஆர்வம் உண்டு. தமிழச்சி ஏற்கனவே சில தமிழ் இலக்கியங்களை படைத்துள்ளார். Tamilisai யோ தமிழில் சிறந்த பேச்சாளர். இவர்கள் இருவரும் ஒரே தொகுதியில் மோதுவது சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியுள்ளது.